இல்லை, அதாவது கோர்ட்லேயே என்னன்னா பேனர் எங்கெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு கோர்ட்லேயே சில தீர்ப்புகள்லாம் சொல்லியிருக்கு. அதனுடைய அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு என்ன ஏற்பாடுகள் பண்ணார்களோ அதே ஏற்பாடுகள் எங்களுக்கும் தர வேண்டும் என்று காவல்துறை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆளுன்னு வரலன்னு பார்த்தேன். லைவ்ல ஓடிட்டு லைவ்ல போதா இது? இல்லை, தனியா சொல்றேன்.
சரண் வாழ்.
வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய மாவீரர்களில் நமது பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய ஒண்டி வீரன் அவர்களுடைய இந்த நாளில் இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது இந்த நினைவு நாளில் அவர்களை போற்றி வணங்குவது நம்முடைய கடமையாகும். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட மாமன்னர்களில் பூலித்தேவன் படைத்தளபதியாக இருந்து முதன்மையாக இருந்து போரில் தன்னுடைய இன்னுயிரை தாய் நாட்டிற்கு தந்த ஒண்டி வீரனுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் இந்த நினைவேந்தலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டிற்காக உழைத்த தியாகிகளையும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு திறமையுள்ள மனிதர்களையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பாராட்டுவதிலும் புகழையும் தருவதில், அதிலும் குறிப்பாக மாதம் ஒரு முறை நடைபெறுகிற மனதின் குரல் நிகழ்ச்சி, மான் கி பாத் என்று சொல்லப்படுகிற மனதின் குரல் நிகழ்ச்சியில் நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு நகரிலும் இருக்கின்ற திறமையுள்ள தலைவர்களையும் மனிதர்களையும் போற்றி வணங்குவது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு ஒண்டி வீரன் அவர்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது நாளில் நாம் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம். தாய் நாட்டின் மீதும் இந்த தாய் மண்ணின் மீதும் பற்றும் பாசம் வைத்த அந்த மாமன்னரை இந்த நேரத்தில் நாம் புகழ்கிறோம், வணங்குகிறோம்.
சிபிஆர் தமிழகத்தினுடைய முகமாக நீங்க வந்து எதிர்கட்சியெல்லாம் திமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரிக்கணும்னு கேட்டீங்க. நேற்றைக்கு வந்து முதலமைச்சர் வீட்டில் கூட்டணி கட்சிகள்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. நம்ம இவரை சுதர்சன ரெட்டியை ஆதரிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதோட சேர்த்து மதிமுக சார்பில் வைகோ துணை ஜனாதிபதி பாஜகவோட வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல், அதையும் எப்படி பார்க்குறீங்க?
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தாலும் எல்லா காலத்திலும் இந்த தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்களுக்காகவும் இலங்கையில் நடைபெறுகிற நடைபெற்ற அந்த இனப்படுகொலைக்கு எதிர்த்தும் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் மக்கள் வழங்கியவர் அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்கள் என்று சொன்னால் எந்த கட்சியில் இருந்தாலும் அவருடைய தமிழ் பற்றை நாம் பாராட்டியாக வேண்டும். இந்த நேரத்திலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மேதகு ஆளுநராக மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய ஆளுநராக பணியாற்றிய, ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய ஆளுநராக சிறப்பான முறையில் பணியாற்றிய சிபிஆர் அவர்களை, ஒரு நேர்மையானவரை, ஒரு நல்லவரை, ஒரு தமிழனை, ஒரு தமிழ் சொந்தத்தை இன்றைக்கு இந்திய குடியரசுக்கு துணைத் தலைவராக அறிவித்திருப்பது, அவரை வரவேற்க வேண்டியது தமிழனாகிய ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. ஆக அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நான் ஏற்கனவே பலமுறை கேட்டுக்கொண்டுள்ளேன், கடிதம் மூலமும் கேட்டுக்கொண்டுள்ளேன். அவர்கள் தமிழ் உணர்வோடு எப்பொழுதும் அவர்கள் பேசிக் வந்து கொண்டிருக்கின்ற தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், தமிழை நேசிக்கின்ற, தமிழருக்காக வாழ்கின்ற என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இதில் அவர்கள் ஆதரித்தால் உண்மையிலே அவர்கள் சொன்ன கருத்தெல்லாம் உண்மையாக இருக்கும். இல்லை என்றால் அனைத்தும் வெற்று வார்த்தைகளாகத்தான் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தூய்மை.
முதலமைச்சரை சார் முதலமைச்சரை நேர்ல. தலைவர்கள் அந்த பதவி இழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு அது வந்து எதிர்கட்சிகளை மிரட்டுற ஒரு சதி, மத்திய அரசு சதி.